ஆஸ்திரேலியா அணியை காவு வாங்கிய முப்பதுக்கு முப்பது ரூல், புதிய சிக்கலில் மாட்டிய ஆஸ்திரேலியா, மீண்டும் மீண்டும் சம்பவம் செய்த இந்திய அணி, வெற்றியின் விளிம்பில் இருந்தும் வெற்றியை தவறவிட்ட ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த இரு அணிகளுக்கான இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் ஏற்கனவே இரண்டு போட்டிகள் முடிவடைந்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டி கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்று இன்றைய தினம் முடிவுக்கு வந்தது. குறிப்பாக இந்த போட்டியை இந்த இரு அணிகளையும் தாண்டி மற்ற நாட்டு அணிகளாலும் மற்ற நாட்டு ரசிகர்களாலும் கூட இந்த போட்டியை மறக்க முடியாது. அந்த அளவுக்கு வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது இந்த ஒரு போட்டி. ஆக இப்படி இந்த போட்டிக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம் என்னவென்றால், இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எப்போதோ வெற்றி பெற்றுவிட்டது. ஆனால் அந்த வெற்றியை ஆஸ்திரேலிய அணியிடம் கொடுக்காமல் கடைசி நேரத்தில் தட்டி பறித்தது இந்தியா. மேலும் இந்தியா மட்டுமில்லைங்க, ஆஸ்திரேலிய அணியிடம் இந்த வெற்றியை தட்டி பறித்தது என்பது பஞ்சபூதங்களும் தான். ஏனென்றால் கடந்த நான்கு நாட்களாக இந்த போட்டியில் மழை அவ்வப்போது குறுக்கிட்டு போட்டியை தடைப்படுத்தியதால் ஆஸ்திரேலிய அணியின் வெற்றி தள்ளிப்போனது. அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது மற்றும் கடைசி நாளான இன்றைய ஆட்டத்திலாவது ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்த போது திடீரென இடி மின்னல் வந்து இந்த போட்டியை நிறுத்தியது. வழக்கமாக கிரிக்கெட் போட்டிகளில் இடி மின்னலால் போட்டி நிறுத்தப்படுவது என்பது மிகவும் அரிதான விஷயம். ஏனென்றால் முப்பதுக்கு முப்பது என்ற விதிமுறை கிரிக்கெட்டில் இருக்கிறது. இந்த விதிமுறை கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்புதான் கிரிக்கெட்டில் கொண்டு வரப்பட்டது. இந்த விதிமுறைப்படி கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறும்போது இடி மின்னல்கள் முப்பது வினாடிகளுக்கு ஒரு முறை அடிக்கடி தோன்றினால் போட்டியை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஆக இன்றைய நாளில் அப்படியாக இடி மின்னல் அடிக்கடி தோன்ற இதனால் இந்த போட்டி உடனடியாக நிறுத்தவும் பட்டது. ஆகவே ஆஸ்திரேலிய அணியின் வெற்றியை இந்திய அணி ஒருபுறம் தடுத்தாலும் மறுபுறம் மழையும் இடியும் மின்னலும் என இவைகளும் இந்திய அணிக்கு சாதகமாக செயல்பட்டது. மேலும் இந்த போட்டியில் நேற்று மட்டும் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்க்கவில்லை என்றால் கண்டிப்பாக இடிமின்னல் பெய்திருந்தாலும் கூட இந்திய அணி தோல்வியை தழுவியிருக்கும். அதே போல இன்றைய தினம் ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்ய வந்தபோது வெறும் எண்பத்தி ஒன்பது ரன்களுக்கே ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டது இந்திய அணி. அந்த அளவுக்கு இன்றைய நாளில் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது வெறித்தனமாக இருந்தது. மேலும் இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த போது டிக்ளேர் செய்வதாகவும் அறிவித்தது. இதனால் இந்திய அணிக்கு இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஓவர்கள் மீதம் இருந்தது.
இந்த ஐம்பத்தி ஆறு ஓவர்களில் இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தால் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலையில் இன்றைய நாளில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்தது இந்திய அணி. ஆனால் இந்திய அணி அப்படியாக பேட்டிங் செய்ய தொடங்கிய சில நிமிடங்களிலேயே கருமேகங்கள் கூடியதால் போதிய வெளிச்சம் இல்லாத காரணத்தால் இந்த போட்டி மீண்டும் நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மழையும் வந்துவிட்டது. ஒருவேளை இந்த போட்டியில் தொடர்ந்து இந்திய அணி விளையாடியிருந்தாலும் கூட, அதாவது இன்றைய தினம் தொடர்ந்து விளையாடியிருந்தாலும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி தோற்கவும் கூட வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. அதற்கு காரணம், இன்று ஆஸ்திரேலிய அணி வெறும் ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாகவே ஏழு விக்கெட்டுகளை இழந்துவிட்டது. ஆகவே இந்திய அணி இப்போது பேட்டிங் செய்ய களமிறங்கி மழை மட்டும் குறுக்கே வராமல் இருந்திருந்தால் குறைந்தபட்சம் மூன்றரை மணி நேரம் களத்தில் ஆல் அவுட் ஆகாமல் இந்திய அணி பேட்டிங் செய்திருக்க வேண்டும். ஆக சொந்த நாட்டு அணியான ஆஸ்திரேலிய அணியே இன்றைய நாளில் வெறும் ஒன்றரை மணி நேரம் கூட தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ஆக கண்டிப்பாக இந்திய அணியும் இன்று தொடர்ந்து பேட்டிங் செய்திருந்தால் விரைவாகவே ஆல் அவுட் ஆவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். இதனால் இன்றைய நாளிலும் கூட இந்திய அணிக்கு பக்கபலமாக உதவியது என்னவோ நம்ம வருண பகவான் தாங்க. இதனால் இந்த போட்டி எப்படியும் டிராவில் முடிவது உறுதியாகிவிட்டது. இதன் மூலம் இந்த தொடரில் இந்த இரு அணிகளும் தற்போது ஒன்றுக்கு ஒன்று என்ற சமநிலையில்தான் இருக்கும். எனவே டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பும் இந்திய அணிக்கு இப்போது அதிகமாகவே இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.